முப்பது லிட்டரு கறவை கறக்கிற மாடு இருக்கா? சரி, அப்படி இருக்கும்போது அந்த மாட்டை வாங்கலாமா? அப்படி அந்த மாட்டை வாங்கணுன்னா என்ன விலை தர மாதிரி இருக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்பு மாடு வளர்க்கலாம் அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. அப்போ தான் அடுத்தபடியான பதிவுகளை தரத்துக்கு நம்மளுக்கு ஒரு குட்டி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. சரிங்களா? ஓகேங்க, அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் மாடு வளர்க்குறது அப்படின்றது ரொம்ப ஒரு சாதாரணமான விஷயமாயிருச்சு. சரிங்களா? ஆனால் பொதுவாகவே ஓரளவு மாடு வளர்த்துறவங்க எல்லாமே ஒரு ஆவரேஜான ரேட்டில் அறுபதாயிரம், எழுபதாயிரம், ஐம்பதாயிரம் அந்த மாதிரி ரேட்டில் மாடுகளை வாங்கி ஆரமாக வளர்த்துட்டு, சரி நம்ம வளர்த்தும் போது பார்த்திங்கன்னா பொதுவாக நம்மளுக்கு ஒரு சிலருக்கு நல்லா ப்ராஃபிட்டாக போகும், ஒரு சிலருக்கு நஷ்டமாக போகும். அது என்ன காரணம்னா ஒன்றுமில்லை, அடர் தீவன மேலாண்மை, பசுந்தீவன மேலாண்மை. இதில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக எடுத்துகிட்டு போகிறோங்களோ அதுக்கேற்ற மாதிரி லாபம் இருக்குது. சரிங்களா? ஒரு சிலரால் இதில் எதுனா ஒன்றில் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியலன்னா கூட பண்ணை நஷ்டமாக தான் போய் முடியுங்க. ஓகேங்க, இப்போ டோட்டலாக முப்பது லிட்டரு கறவை க கறக்கிற மாடு அப்படிலாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இருக்குது. ஆனால் முப்பது லிட்டருன்னு சொல்லுவாங்க, ஒரு இருபத்தஞ்சி லிட்ரு ஆவரேஜாக இருக்குது. சரிங்களா? ஒரு இரு பதிமூணு லிட்ரு, ஒரு பன்னெண்டு லிட்ரு அந்த மாதிரி கறவை கறக்கிற மாடு இருக்குது டெஃபினட்டாக. ஏன்னா நம்மக்கிட்ட இருந்திருக்கு முன்பு, ஆனால் இப்போ கிடையாது. சரிங்களா? இப்பயுமே ஒரு சில மாடுகள் இருக்குது. அதுக்கு தரக்கூடிய தீவனம் மொத்தமாகவே பார்த்திங்கன்னா அப்படியே மாறுபடும். மற்ற மாட்டுக்கு கொடுக்குற மாதிரிலாம் கொடுத்தா நம்மளோட அந்த மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கறவை கறக்காது. சரிங்களா? ஓகேங்க, அந்த முப்பது லிட்டர் கறவை கறவை கறக்கிற மாடு இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இப்போ இது வரைக்கும் மாடே வளர்த்துனதில்லை அப்படின்ற அப்படின்னு இருக்கிறவங்க புதுசாக வந்து வாங்கலாம் அப்படின்னு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கிறதுக்கான காரணம் என்ன இருக்குன்னா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு அதிகமாக ஒரு அஞ்சு மாடு வாங்கி நம்ம மாட்டு பண்ணை வைக்கலாம் அப்படின்னு இருக்கவங்க கூட இது மாதிரி அதிகமான கறவை இருக்கக்கூடிய மாடுகளை ஒரு ரெண்டு மாடு வாங்கி வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸபிளாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு மாடு வளர்த்துறதால ஒரு மாடை வளர்த்திட்டு போயிடலாம். இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் அந்த விலை விகிதத்தில் மாட்டை வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கறவை இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். ஒரு எட்டு லிட்ரு பத்து லிட்ரு அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். ஈவினிங் ஒரு ஏழு லிட்ரு அந்த ரேஞ்சு வரும், பதினேழு லிட்டர் அந்த மாதிரி வரும். இருபத்தஞ்சி லிட்ரு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது லிட்டர் கேரண்டியாக வந்துடும். அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி அதிகமான மாடு செய்ய வேண்டிய வேலை ஒரு ரெண்டு மாடு செய்யும் போது நம்மளுக்கு என்னென்ன நன்மை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த கொட்டகை போடக்கூடிய இடம் குறைவு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மாடு வாங்கி டெமோவுக்கு வளர்த்தி ஓகே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தீவனம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும். அப்போ தான் அதோட பால் அளவுமே இருக்குன்னு. சரிங்களா? அந்த மாதிரிலாம் வாங்கி நல்லா கறவை கறக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டிங்கன்னா நம்ம சரி பத்து மாடு வளர்க்குற இடத்துல ஒரு அஞ்சு மாடு வளர்த்துனா போதும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இடவசதி பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ சேவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பத்து மாட்டுக்கிட்ட செய்ய வேண்டிய வேலையை அஞ்சு மாட்டுக்கிட்ட செஞ்சால் நம்மளுக்கு நேரம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக மிச்சமாகுது. ஆனால் இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்னவா இருக்குன்னா, அது மாட்டை வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த செலவு தான் அதிகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி மாடுகள்லாம் ஒன்றரை லட்சத்தை டச் பண்ணிவிடும். அவ்வளோ சீக்கிரம் யாருமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாடுகளை வாங்கிட்டு வந்தாலும் அதோட விலையை வந்து வெளிப்படையாக வெளியே சொல்ல மாட்டாங்க. என்ன ரீசன்னா ஓகே கண்ணு கண்ணு வச்சிருவாங்க அப்படின்ற காரணத்திற்காக பார்த்தீங்கன்னா மாட்டோட விலையை வந்து வெளியே தெரியாமல் பார்த்துப்பாங்க. அதே மாதிரி அந்த மாடு அவ்வளோ கறவை கறக்குது அப்படின்றதையும் மறைச்சிருவாங்க. அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா எளிமையாக யாருமே வெளியே சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? சரிங்க. அந்த மாதிரி இப்போ முப்பது லிட்ரு கறக்கக்கூடிய மாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ எந்த மாதிரி இடத்துல போய் வாங்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். சரி, நீங்கள் இப்போ பொதுவாகவே மாடுகள்லாம் இப்போ நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கும், இப்போ இங்கே போய் மாடு வாங்கினா நல்லாயிருக்கும், அங்கே போய் மாடு வாங்கினா நல்லாயிருக்கும், சந்தையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்குறாங்க, நம்ம போய் சந்தையில் வாங்கினா நல்லாயிருக்கும், இல்லைன்னா தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, வியாபாரிகளாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு அதிகமாகவே தாட்ஸ் எண்ணங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். இவங்கக்கிட்ட வாங்கினா நம்மளுக்கு கரெக்டாக ஏறி வரும், அது மாதிரிலாம் இருக்கும். ஆனால் பொதுவாகவே மாடுகளை பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா போய் சந்தையில் வாங்கிட்டு வர பழக்கம் இருந்துட்டு தான் இருக்குது. நம்மளுக்குமே இருந்தது. சந்தையில் வாங்க மாட்டோம், ஒரு வியாபாரிகிட்ட புதுசாக. ஏன்னா இப்போ நாம் மாடு வாங்குறீங்கன்னா எந்த மாதிரி அடிப்படையில் வாங்குவாங்களோ டேரெக்டாக போயிட்டு என்ன பண்ணுவோன்னா, ஒரு நாள் இப்போ மாடு வாங்கணும்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அமௌண்ட்டை ரெடி பண்ணிவிட்டு அமௌண்ட் எடுத்துன்னு வண்டி எடுத்துன்னு இப்போ தருமபுரி மாவட்டத்தில் எத்தனை வியாபாரி இருக்காங்களோ அத்தனை வியாபாரிட்டையும் சுற்றுறது. அங்கேயும் இல்லையா பாப்பார்பட்டி சைடு அப்படி நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிற வியாபாரிகிட்ட போயிட்டு ஒரே நல்ல மாட்டை பார்த்து பேசி வாங்கிட்டு வந்துடுவோம். அதுக்கு மேலே அது கறவை கறக்குதா இல்லையா அப்படின்றத அந்த வியாபாரியும் கண்டுக்க போகிறதில்ல, நாமளும் அவங்க கூட லிங்க்லேயே இருந்துட்டு இருக்கிறதில்ல. நாம் ஒரு வியாபாரி கூட பர்சனலாக இருந்தோம். அவர் எப்படின்னா மாடை கொடுத்துருவாரு. அவர் சொன்ன கறவை கறக்கலன்னா அந்த மாட்டை ஏற்றின்னு போய் விட்டுட்டு வேறு மாடு கூட ஏற்றிட்டு வந்துடலாம், இல்லை அமௌண்ட்டு கூட ரிட்டர்ன் பண்ணிடுவார். அப்படி ஒரே ஒரு வியாபாரி இருந்தார் எனக்கு தெரிஞ்சு, அவரு இப்போ இல்லை, சரிங்களா? இதுவுமே நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் வாங்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த மாதிரி வியாபாரிங்க யாருமே கிடையாது, ஓப்பனாக சொல்ல போனால், சரிங்களா? மாடு வாங்கின மாடு பால் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் தீவனம் ஒழுங்காக கொடுக்கல அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாங்க. இதுதான் இன்றைய வியாபாரிகளின் சிம்பிளான வேர்ட்ஸ், சரிங்களா? சரிங்க. இப்போ இந்த மாதிரி ஹையஸ்ட் ஒன்றரை லட்ச ரூபா அந்த மாதிரி ரேட்டு போட்டு வாங்குற மாடெல்லாம் முடிந்த வரைக்கும், சரிங்களா, என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், சந்தையில் வாங்குறத குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி லோக்கல் விவசாயிக்கிட்ட வாங்க முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி இரண்டாவது ஈத்து அப்படின்ற மாதிரி வாங்காதீங்க, சரிங்களா? ஒரு மூணாவது ஈத்து கூட போயிடுங்க. ஆனால் அந்த இரண்டாவது ஈத்து மட்டும் வாங்காதீங்க. ஏன்னா தலசங்கன்றில் கூட அதிகப்படியான மாடுகள் பார்த்திங்கன்னா அந்த இருபத்தஞ்சி லிட்டர்லாம் கறக்காது, சரிங்களா? அதிகமாக சொல்கிறேன், ஒரு சில மாடுகள் கறக்கும். ஆனால் ஒரு நூற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் ஆஃப் மாடுகள் பார்த்தீங்கன்னா தலசங்கன்னிலே ஒரு இருபது இருபத்தி மூணு லிட்டர் பால் வந்து சாதாரணமாக கறந்துரும். ஆனால் ஒரு அந்த முப்பது பர்சன்டேஜ் மாடுகளை வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு மூன்றாவது ஈத்துக்கு மேலே போயிடுங்க. அதே மாதிரி இரண்டாவது ஈத்து ஏன் வேணான்றனா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முதல் ஈத்துல கறந்து பார்த்துருப்பாங்க, எதுனா ஒரு குறைபாடுகள் பால் கறக்கும் போது உதைக்கலாம், இல்லை எதுனா ஒரு காம்பில் பால் வராமல் இருக்கலாம், இல்லை அது பார்த்தீங்கன்னா படுக்கும்போது சும்மா சும்மா மடி நோய் அது மாதிரிலாம் வந்து தாக்கப்பட்டு இருக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்துல மாடை மாற்றிடுவாங்க. அந்த ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் சொல்கிறேன், சரிங்களா? இதை இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நான் சொன்ன விஷயத்த எல்லாத்தையும் நோட் பண்ணிவிட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு சந்தையிலே கூட நீங்கள் சொன்னதெல்லாம் நோட் பண்ணி பார்த்துட்டுப்பா, மாடு நல்லா தரமாக இருக்குது, மாடு பால் கறந்து ஒழுங்காக சொன்ன கறவை கறக்கலன்னா வந்து டேரெக்டாக மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி வியாபாரி நல்லா தெளிவாக பேசினார்னா நீங்கள் தாராளமாக எந்த வித பிரச்சனையும் இன்றி மாட்டை வாங்கிக்கலாம், சரிங்களா? இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் மாடு வாங்குறதா இருந்தால் தாராளமாக வாங்கிக்கோங்க. ஏன்னா அதிகப்படியான முதலீடு போட்டு நம்ம மாட்டை வாங்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாட்டை இப்போது ஒரு சில மாடுகள் பால் கறக்கலைன்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த மாட்டை மாற்ற முடியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது மாதங்கள் அப்படின்றது ஆகணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மாடு கன்று இன்று மூன்று மாதத்திற்கு மேல் தான் சினை ஊசி போட்டு அதுக்கு மேலே ஒம்பது மாதம் ஆன அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டை நம்மளால் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதாகட்டும் இல்லை சேல் பண்ணுறதாகட்டும் முடியும். அதே மாதிரி வாங்கின விலைக்கு ஒரு விவசாயியிடம் இருந்து வியாபாரி வாங்க மாட்டார். இந்த விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிற, சரிங்களா? அதனால் இந்த விஷயம்லாம் பார்த்து பொறுப்பாக மாட்டு வாங்கிக்கோங்க. நல்லபடியாக உங்களோட பண்ணை வந்து சூப்பராக சிறப்பாக அமையும், சரிங்களா? ஓகேங்க, அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த உழவன். நன்றி, வணக்கம்.